திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு புரட்சி பாரதம் கட்சி சார்பாக மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். திருப்பூர் பகுதிகளில் பட்டியல் இன மக்களின் உரிமைகளை பாதுகாத்து உரிய பாதுகாப்பு வழங்க திமுக அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக புரட்சி பாரதம் கட்சி சார்பாக தலைமை திருப்பூர் ஒருங்கிணைந்த செயலாளர் வீரபாண்டி செல்வம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் நடக்கும் மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம். அதில் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் கலெக்டர் அலுவலகம் முன்பு புரட்சி பாரதம் கட்சியின் திருப்பூர் மாவட்ட செயலாளர் வீரபாண்டி செல்வம் தலைமையில் சிறப்பு அழைப்பாளர்கள் சிறுபான்மை பிரிவு மாநில துணை செயலாளர் KS Sekar, Chennai பொறுப்பாளர் அப்பு என்ற ஜெயக்குமார், திருப்பூர் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட அமைப்பாளர் சரவணகுமார், திருப்பூர் வழக்கறிஞர் துணை அமைப்பாளர் பிரேம்குமார், ஒன்றிய செயலாளர் எல்லம்மாள் கீதாராணி, மாநகர் செயலாளர் செல்வராஜ், வார்டு செயலாளர்கள் நாகராஜ், முத்துக்குமார், ரகுபதி, வெங்கடேஷ், சதீஷ் குமார் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.